Hi friends, welcome to Yashica Kashwin channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு முள்ளங்கி சப்பாத்தி. எப்போவுமே ஒரே மாதிரி சப்பாத்தி சாப்பிட்டு பழகி போயிருக்கோம். இப்போ வித்தியாசமாக முள்ளங்கி சப்பாத்தி செய்யலாம். முள்ளங்கியை ஒரு முள்ளங்கி பெரிய முள்ளங்கியாக எடுத்து அதை நல்லா அந்த துருவதில் போட்டு சீவிக்கணும். முள்ளங்கின சாம்பார்னாலுமே எனக்கு குட் நைட் படம் தான் ஞாபகத்துக்கு வரும். அதில் ஹீரோ சொல்லுவாருமா, சாம்பாரை முள்ளங்கி சாம்பாரா எனக்கு வேணவே வேணாம் போம்மா, எல்லோரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு. அது முள்ளங்கி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அதுக்காக. ஆனால் வந்து முள்ளங்கி ரொம்ப நல்லது, நல்லா அந்த காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார் இல்லை, இது சப்பாத்தி. சப்பாத்திக்கு மாவு நான் போட்டுட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசா கரம் மசாலா ரெண்டத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த முள்ளங்கி சீவி வச்சுருப்போம்ல, அந்த சீ சீவந்தில் ஆல்ரெடி ம முள்ளங்கியில் தண்ணி விடும். தண்ணி காயின்றதுனால முள்ளங்கியை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சமாக தெளித்து தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஊற்றுட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும், அப்புறமா சப்பாத்தி உருட்ட வராது. அதனால் தண்ணி பதம் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கணும். இது பாருங்கள், தண்ணியே விடலை நான். அதுலேயே பாருங்கள் பாதி மாவு நல்லா அது அதிலே பிசைஞ்சிட்டேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விடணும். அது மேலே ஒரு ரெண்டு மாவை பிசைஞ்சு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அது மேலே நல்லா மாவு காயாதபடிக்கு தடவி விட்டுட்டு அரை மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்போ அது நல்லா ஊறி சாஃப்டாக ஆகிடும். நல்லா நல்லா அடித்து மாவு பிசைஞ்சிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நானும் சொல்கிறேன், ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக ப்ளீஸ். இந்த மாதிரி ஆயில் தடவிட்டு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு பாருங்கள், இப்போ முதல்ல அழுத்தும் போது அழுந்துச்சு. இப்போ அழுத்தினோம்னா மேலுக்கு எழும்புற மாதிரி வரும், அப்படியே புஷ் பண்ண மாதிரி வரும். அப்போ நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். மாவை நல்லா எடுத்துகிட்டு இப்போ தண்ணி நான் க கரெக்டாக ஊற்றுனதுனால தான் மாவு ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? க அந்த கட்டையில் ஒட்டாமல் வருது. அந்த மாதிரி த தண்ணி பக்குவம் தான் மெயின். தண்ணி நல்லா பா அளவாக ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா சாஃப்டாகிடும் சப்பாத்தி. உருட்டிட்டு நான் இந்த மாதிரி தான் உருட்டுவேன், மடித்து போட்டு தான் உருட்டுவேன். ஒரு சிலர் அப்படியே உருட்டி உருட்டி அப்படியே உருட்டி எடுத்துருவாங்க. நான் அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு போட்டு மடிச்சுட்டு திரும்பவும் அதை மடித்து வச்சு தான் உருட்டுவேன். உருட்டிட்டு தவாவில் போட்டுடலாம்.
ஒரு பக்கம் நல்லா தவால போட்டு சூடேறின பிறகு திருப்பி போட்டுட்டு ஆயில் ஊற்றி தடவிட்டு திரும்பவும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதுக்கப்புறமா ஆயில் ஊற்றணும். சாஃப்டாக இருக்குது தெரியுதுங்களா பாருங்கள், எப்படி புஷ்ஷுன்னு எலும்புது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் சாஃப்டாக இருக்கா. இந்த பக்கமாக எண்ணெயை ஊற்றி தடவிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போடணும். சப்பாத்தியை தூக்குனா இந்த மாதிரி தொங்கணும், அப்போனா சாஃப்டாக இருக்குதுன்னு அர்த்தம். சப்பாத்தி ரெடி, முள்ளங்கி சப்பாத்தி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். பாய்.